நான் இந்த சபையை விட்டு இதை பேசாம போனா வல்லாஹி நான் ஒரு குற்றவாளி. உங்களிடம் நான் பணம் கேட்கவில்லை. அல்லாஹ் மீது ஆணையிட்டு நான் சொல்கிறேன், வல்லாஹி நான் அன்புல பேசுறேன். என் கல்ப ரப்பு அறிவான். வல்லாஹி நான் அன்புல பேசுறேன். வேற எதையுமே நான் எனக்கு தெரிந்ததை நான் சொல்லாமல் விட்டால், நான் உங்களிடம் மறைத்தால், நான் ஏதோ சுயநலத்துக்கு பேசியவனா நான் மாறியிருப்பேன். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இந்த பெண்களை வச்சு இது தந்தா கல்யாணம், இது தந்தா இது என்று நீங்க இந்த அநியாயத்துல கை வச்சா வல்லாஹி பரக்கத் உங்க வீட்டுக்கு வராது, அதாபு வரும். அவர் தீர்மானம் முடிக்கிற நேரம் சீதனம் வானம் என்று சொன்னா அது இல்ல மகர் கொடுத்து முடிப்பண்டா, உங்க ஆண்மையை செக் பண்ணணும் என்று சொன்னீங்களா? பெண்கள் தேங்குகிறார்கள். 40 வயசு கன்னிக்குமரிகள் இந்த உம்மத்தில் இருக்கிற ரசூலுல்லாஹ் உம்மத் இந்த உம்மத்தில் நிற்கிறார்கள். ஏன்? அவங்க கேட்கிற கணக்கு கொடுக்கல. அன்பு சகோதரர்கள், உங்களோட ஒரு சில உண்மைகளை நான் பேசியாக மன்னிச்சுக்கோங்க. நான் இந்த சபையை விட்டு இதை பேசாம போனா வல்லாஹி நான் ஒரு குற்றவாளி. உங்களிடம் நான் பணம் கேட்கவில்லை. அல்லாஹ் மீது ஆணையிட்டு நான் சொல்கிறேன், வல்லாஹி நான் அன்புல பேசுறேன். என் கல்ப ரப்பு அறிவான். வல்லாஹி நான் அன்புல பேசுறேன். வேற எதையுமே நான் எனக்கு தெரிந்ததை நான் சொல்லாமல் விட்டால், நான் உங்களிடம் மறைத்தால், நான் ஏதோ சுயநலத்துக்கு பேசியவனா நான் மாறியிருப்பேன். நான் படித்த மார்க்கத்துக்கு நீங்க திட்டலாம், நீங்க எனக்கு ஏசலாம். ஆனா நான் பிழையை கண்டால், மன் ரஆ மின்கும் முன்கரன், நீங்க ஒரு தீமையை கண்டா தடுத்துட்டு போகணும். குன்தும் ஹைர உம்மத்தி, எல்லா உம்மத்தையும் உட்கார வச்சுட்டு, எல்லா உம்மத்தையும் எல்லா நபிமாரோட உம்மத்தையும் உட்கார வச்சு அல்லாஹ் சொன்னான், குன்தும் ஹைர உம்மத்தி, நீங்க தானப்பா சிறந்த உம்மத். யா ரப், நூஹ் நபிக்கு ஒரு உம்மத், இப்ராஹிம் நபிக்கு ஒரு உம்மத், சாலிஹ் நபிக்கு ஒரு உம்மத், எல்லா உம்மத்தையும் விட முஹம்மது ரசூலுல்லாஹ் உம்மத்து சிறந்தவங்களா? குர்ஆன் ஆயத்து நான் ஓதுறது, குன்தும் ஹைர உம்மத்தி, நீங்க தான்ப்பா பெஸ்ட், நீங்க தான் சிறந்தவங்க. ஏன் யா அல்லாஹ், ஏன் யா அல்லாஹ் நாங்க சிறந்தவங்க, ஏன் எங்களை சிறந்தவங்க சொல்றாங்க? தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். மூணு குவாலிஃபிகேஷன். என்ன மூணு குவாலிஃபிகேஷன்? குன்தும் ஹைர உம்மத், நீங்க சிறந்தவங்க. தஅமுரூன பில் மஅரூஃப், நீங்க நன்மையை ஏவுறீங்க. இதோட குர்ஆன் ஆயத்து முடியல. வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்க தீமையை தடுக்கிறீங்க. வ து'மினூன பில்லாஹ், நீங்க அல்லாஹ்வை நம்புறீங்க. அன்பு சகோதரர்களே, நன்மை ஏவிட்டு மட்டும் நான் போனா தீமையை தடுக்கலண்டா நான் குற்றவாளி. நான் ஏதோ ஒன்ற லாபத்தை பார்த்து பேசுறேன், இல்ல நான் பணத்துக்கு பேசுறேன், இல்ல உங்களை பகைக்க கூடாதுன்னு பேசுறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்லுவது ரப்புக்கு பயந்து. நான் கபருக்கு போன அல்லாஹ் கேட்டா, சம்மாந்துறையில் இப்படி ஒண்ணு நடக்கிற நேரம் உன் இல்மை நீ ஒப்பு வச்சியான்னு கேட்டா, நீ படிச்ச மார்க்கத்தை சொன்னியான்னு கேட்டா, நான் பதில் சொல்லி ஆகணும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அதுக்கு பயந்து நான் பேசுகிறேன். அடுத்தது வல்லாஹ் உங்களோட பாசத்துல பேசுகிறேன். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களை பார்த்து நான் நிறைய எனக்கு தெரியும், நீங்கள் விருந்தோம்பல்ல அப்படி. நான் சம்மந்துறையில் பல வீடுகளுக்கு வந்திருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். நான் நிறைய துஆ செஞ்சிருக்கேன், நீங்கள் அப்படி விருந்தோம்பல் செய்தீங்க, அல்ஹம்துலில்லாஹ். கிழக்கிலே நான் கண்ட சில பிழைகள் இருக்கிறது, அதுல ஒன்றுதான் சீதனம்.
அன்புக்குரியவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த பெண்களை வச்சு இது தந்தா கல்யாணம், இது தந்தா இது என்று நீங்க இந்த அநியாயத்துல கை வச்சா வல்லாஹி பரக்கத்து உங்க வீட்டுக்கு வராது, அதாபு வரும். புரிந்து கொள்ளுங்கள். அந்த ஏழை பெண்களிடம், அந்த குமரி பெண்களிடம் விலை பேசாதீர்கள். இது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத். இந்த உம்மத் இந்த அநியாயத்தை செய்யக்கூடாது. நீங்க ஒரு ஆம்பளை திருமணம் முடிக்கிற நேரம் பல சகோதரர்களுக்கு சொன்னார்கள், அவர் திருமணம் முடிக்கிற நேரம் சீதனம் வானம் என்று சொன்னார். அது இல்ல மகர் கொடுத்து முடிப்பண்டா, உங்க ஆண்மையை செக் பண்ணணும் என்று சொன்னீங்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த கேவலமான பேச்சு பேசக்கூடாது. அன்பு சகோதரர்களே, நம்ம வியாபாரத்துல ஹலால் பார்க்கிறோம், ஹராம் பார்க்கிறோம், எல்லாத்திலும் ஹலால் பார்க்கிறோம். அநியாயம். இது பிக் பாக்கெட், இது பிக் பாக்கெட். கடையில போய் ஒரு பால் மாவு வாங்கினா சல்லி கொடுத்து வாங்கணும். பால் மாவையும் எடுத்து சல்லியையும் தாண்ட அநியாயம். ரசூலுல்லாஹ்வுடைய வசியத் என்னது? ஸ்தௌசு பின்னிசாய் கைரா, பெண்களோட நலவாக நடந்து கொள்ளுங்கள், என் வசியத் என்றாங்க. அன்பு சகோதரர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய வசியத், குமரி பெண்கள் தேங்குகிறார்கள். 40 வயசு கன்னி குமரிகள் இந்த உம்மத்தில் இருக்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத் இந்த உம்மத்தில் நிற்கிறார்கள். ஏன்? அவங்க கேட்கிற கணக்கு கொடுக்க இயலாது. கேவலம், கேவலம். பெருமானார் அப்படி ஒரு உம்மத்தையா விட்டுட்டு போனார்கள் பெரியவர்கள். இந்த பெண்களிடம் வியாபாரம் பேசுகிறீர்களே, வீடு தந்தால் முடிப்போம் என்கிறீர்களே, அந்த ஒப்பந்தம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நஃபகா. நாங்க பள்ளியில வந்து நிக்கா மஜ்லிஸ்ல உட்கார்ந்து நஃபகான்னு ஒப்பந்தம் பண்றோம். இந்த புள்ளைய அவங்க வாப்பா எப்படி பார்த்தாரோ, நான் இருக்கிற இடத்துல ஊடு கொடுத்து, நான் சாப்பிடுற சாப்பாடு அவருக்கு கொடுத்து, எனக்கும் அவருக்கும் கிடைக்கிற பிள்ளைகளுக்கு நான் செலவழிக்க போறேன். அதுக்கு தான் நிக்கா மஜ்லிஸ் முடிஞ்ச உடனே மாப்பிளைய புடிச்சு பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக் வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர், அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்யட்டுமா, உன் வைஃப்க்கு பரக்கத்து செய்யட்டும், உங்க ரெண்டு பேரும் நலவுல சேர்க்கட்டும். என்ன நீ எடுத்த முடிவு ரிஸ்க் சம்பந்தப்பட்ட முடிவு. அல்லாஹ்வுக்காக கொடுக்க போறாய். ஊட்டி விடுற புடி உணவு சதக்காண்டாங்க, நீ சதக்கா செய்ய போறாய். உனக்கு 10 புள்ள கிடைச்சா நீ அந்த பாரத்தை சுமக்க போறாய், 10 புள்ளைக்கு நீ உணவு கொடுக்க போறாய். அந்த தைரியத்துக்கு தான் பாரக்கல்லாஹு லக்குமா. சுப்ஹானல்லாஹ். அந்த அநியாயம் இந்த உம்மத்தில் நடந்தா எப்படி சகோதரர்கள்? அதனால் அது பிழை. தயவு செய்து இதை நீங்க உங்க பிள்ளைகளுக்கு இந்த ஹராமான பிசினஸ் பண்ணாதீங்க. நான் இப்படி பேசுறதை மன்னிச்சுக்கோங்க. இது பிசினஸ். ஒரு பொம்பளை புள்ள விஷயத்துல டாக்டர் என்றா ஊடு வேணுமா, இது வேணுமா, கேம்பஸ் போனாலே ஒப்பந்தம் பண்றாங்க. இது ரசூலாட உம்மத்துல நடக்க கூடாது. ரசூலா முகத்துல கரிய பூசுற மாதிரி நாங்க மத்தவங்களுக்கு முன்மாதிரி இருக்கணும். ஒரு மானா பிறந்துட்டாருண்டா கல்பு துடிக்குது. 5 தங்கச்சி இருந்தா 5 பேரையும் கரையேற்றிட்டு ஊடு கட்டி கொடுத்துட்டு அவர் கல்யாணம் முடிக்கிறாருண்டா அவர் மனசு நோக்குற ஒவ்வொன்றும் உங்க குடும்பத்துக்கு பாதிக்கும். தயவு செய்து அப்படி செய்யாதீங்க. ஹலாலா உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு கொடுங்க. பரக்கத்தை கண்ணால பார்ப்பீங்க, கொட்டும் பரக்கத். இதுதான் உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன்.